தலைச்சேரி மூணு குட்டி இருக்குன்னு இருக்காரு. அண்ணா கிடைக்கலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா இன்னைக்கு எத்தனை குட்டிகள் விற்பனை கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு இருபத்தஞ்சு குட்டி கொண்டு வந்தேன்.
இல்ல ஜமுனா பாரி கொண்டு வந்தீங்களா?
எல்லாம் கிராஸ் குட்டிலாம் கொண்டு கொடுத்துட்டேன்.
சரி, பூராமே கிராஸ் தான். இப்போ நீங்க வச்சிருக்கிற தலைச்சேரி அண்ணா சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாம் ஆமாம், தலைச்சேரி குட்டிண்ணா.
என்ன எத்தனை கிலோ தலைச்சேரி? எத்தனை நாள் குட்டி?
இது ஒரு ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குண்ணா. மேய்ச்சல் குட்டியா?
ஓ, கெடா குட்டிங்களா?
இது மூட்டு குட்டிண்ணா.
பிறவை குட்டி. என்ன ரேட்டு வருதுண்ணா?
ஆமாம், மூணு ரூபா சொல்லிச்சுண்ணா.
மூணு ரூபா. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
ரெண்டு பேரும் கேட்டுருக்குறாங்க.
இன்னும் இன்னும் ரெண்டு குட்டி இருக்க மாட்டேங்குது, அதுவும் சொல்றீங்களா?
ஆமாண்ணா, அது ஜோடி.
இது அதோட ஜோடிங்களா?
ஆமாண்ணா, இது முறை குட்டி தாண்ணா.
இதுவும் பிறவை குட்டி சூப்பரா இருக்குண்ணா.
ஆமாண்ணா, இது மூணு ரூபா சொல்லிச்சுண்ணா.
இது என்ன ரேட்டு வருதுண்ணா? இது மூணு ரூபா சொல்றீங்க. எல்லாமே மூணு குட்டி ஒன்பதாயிரம் ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், மூணு சேர்த்தீங்கன்னா பத்து ரூபா சொல்லிச்சுண்ணா. ஒன்று கெடா குட்டி, கெடா குட்டி நாலு ரூபா சொல்லிச்சு.
ஆ அப்படிங்களா?
இது மூணு மூணு ரூபா சொல்லிச்சு.
சரி, அந்த கெடா குட்டி காட்டுங்கண்ணா. அண்ணா இது கெடா குட்டிங்களா?
இது கெடா குட்டிண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா. இது எத்தனை நாள் குட்டிண்ணா?
எல்லாம் ஒன்று தான். ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கு மேய்ச்சல் குட்டிங்க.
ஒரு மாசத்துக்கு மேல நல்லா மேய்ச்சல் பக்கத்துக்கு வந்துருச்சாண்ணா?
ஆமாம், மேய்ச்சல் பார்த்து குட்டி தானே.
ஓகே, இது பார்த்தீங்கன்னா நல்லா தலைச்சேரின்னு சொல்ற மாதிரி தான் இந்த குட்டி இருக்குது. ஆனா இந்த மாதிரி குட்டி வாரம் வாரம் கொண்டு வந்துருவீங்களா?
வாரம் வாரம் கொண்டு வருவோண்ணா.
உங்களை கான்டாக்ட் பண்ற ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
Double nine four six seven eight five zero eight five eight five eight five.
Double nine four six seven eight five zero eight four இந்த நம்பருக்கா? Eight five.